SRM தொழில் குழுமத்தின் ஒரு அங்கமான சிம்ஸ் உயர் சிறப்பு மருத்துவமனை சர்வதேச பெருநாடி உச்சி மாநாட்டின் 11வது பதிப்பு இன்று நடைபெற்றது. இந்த மாநாட்டை SRM குழுமம் தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்து தொடங்கி வைத்தார். மாநாட்டின் சிறப்பு அம்சங்கள் தொடர்பாக சிம்ஸ் மருத்துவமனையின் இருதய மற்றும் வாஸ்குலர் அறுவை சிகிச்சை மூத்த நிபுணர் டாக்டர் முகமது இத்ரீஸ் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார்.
இது தென் ஏசியாலேயே மிகப்பெரிய கான்ஃபரன்ஸ் இதுதான். ஒரு கிட்டத்தட்ட 400 பேர் வந்திருக்காங்க இந்த கான்ஃபரன்ஸுக்கு. ஸோ 400 பேருக்கு இந்த மாதிரி அயோட்டிக் சர்ஜரியை பற்றி எப்படி பண்ணலாம், எப்படி இந்த பேஷண்ட்டுக்கு டிசிஷன் எடுக்கலாம், என்ன ப்ராப்ளம் வந்தால் எந்த மாதிரி சர்ஜரி பண்ணலாம், சர்ஜரி தான் பண்ணணுமா இல்லை ஸ்டென்டிங் தான் பண்ணலாமா, ஸோ இப்படிப்பட்ட டிஸ்கஷனை உருவாக்கி அது மாதிரி நம்ம பண்ணிகிட்ருக்கோம் ஒரு 2 நாளைக்கு. இன்னொரு நாளைக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புதுசாக வரக்கூடிய ஜூனியர் சர்ஜன்ஸுக்கு அவங்கள ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங்னு சொல்லி, அதாவது மாடல்ஸ், அதாவது ஹார்ட் மாடல்ஸை வச்சு அவங்களுக்கு சர்ஜரி ட்ரைனிங் கொடுக்க போகிறோம். அதே மாதிரி சிமுலேஷன்ஸ், அதாவது டிஜிட்டலாக வந்து ஒரு அயோட்டா மாதிரி ஒரு சிமுலேஷன் உருவாக்கி அதில் வந்து நம்ம வந்து இதை கிராஃப்டெல்லாம் எப்படி பண்ண முடியும், எப்படி சர்ஜரி பண்ண முடியும்னு சொல்லி ஒரு புது டெக்னாலஜியில் சிமுலேஷன்லேயும் பண்ணுறோம் நம்ம. ஸோ இது வந்து இந்த 3 நாளில் நடக்கக்கூடிய 400 பேர் இங்கே வந்திருக்காங்க. இதை தவிர அயோட்டிக் சர்ஜரி அப்போ சில சமயம் எங்களுக்கு வந்து இந்த cardio heart lung machine run பண்ணுறதுக்கு பெர்ஃபியூஷனிஸ்டும் ஒருத்தவங்க இருக்காங்க. அதாவது நம்ம ஹார்ட்டை ஸ்டாப் பண்ணும்போது அந்த ஹார்ட்டோட வேலையை ஒரு மிஷின் பார்க்கும். அந்த மிஷின் பேர் ஹார்ட் லங் மிஷின். அதுக்காக ஒருத்தங்க இருக்கிற பேர் தான் பெர்ஃபியூஷனிஸ்ட். இந்த அயோட்டிக் சர்ஜரியில் அந்த பெர்ஃபியூஷனோட வேலை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அவங்களுக்காக ஒரு தனி மாநாடு இந்தியாவில் முதல் முறையாக நடத்தியிருக்கோம். அவங்களும் வந்து நாளைக்கு அந்த பெரும் மாநாடு நாளைக்கு இருக்குது. சிம்ஸோட வந்து ஹெல்ப்போட இந்த கான்ஃபரன்ஸ் பெரும் கான்ஃபரன்ஸ் நடத்தும் போது அவங்களோட ஹாஸ்பிட்டாலிட்டி அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த லைவ் சர்ஜரி அவங்க இதெல்லாம் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி யூரோப்போ இல்லை யூஎஸ்ஏக்கு போய் இதை கற்றுக்கணும். இதை இப்போ அவங்க நம்ம ஊர்லேயே அதை கிடைக்குன்னு நினைக்கும் போது அந்த செலவு கம்மியாக இருக்கும்போது அவங்க ரொம்ப சந்தோஷமாக எல்லோரும் ரொம்ப விருப்பப்பட்டு பார்த்துட்டு இருக்காங்க.